ॐ सर्वाणि ॐ रुद्राणि ॐ आर्याणि वन्दनम्। ॐ कल्याणि ॐ ब्रह्माणि ॐ गीर्वाणि वन्दनम्। ॐ सर्वाणि ॐ रुद्राणि ॐ आर्याणि वन्दनम्। ॐ कल्याणि ॐ ब्रह्माणि ॐ गीर्वाणि वन्दनम्। पावनी जीवतरणि पापसन्तापहरणि నీ కృపా చైత్ర సుధని మా పైన వర్షించని శాంభవి లోక జనని త్రిభువనానందకారిణి చింతనవంత కనని చిరశాంతి విలసిల్లని శ్రీచక్రాన అమ్మవై ఉన్న ఆదినారాయణి నీ వాత్సల్యమాస్వాదించని మనసుని. ఓం సర్వాణి ఓం రుద్రాణి ఓం ఆర్యాణి వందనం. ఓం కళ్యాణి ఓం బ్రహ్మాణి ఓం గీర్వాణి వందనం.
உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனையெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் அன்னை பூங்குயில் ஸ்ரீ ருத்ரம்மாள் கடைக்கண் பார்வையே. பெரும் சான்ற மெய்யன்பர்களே, வீரசைவ ஜங்கம் கொண்டகிரி குல கோத்திரதாரர்களின் குலதெய்வமாகிய அருள்மிகு ஸ்ரீ ருத்ரம்மாள் சுவாமியினுடைய மாசிமக குலதெய்வ வழிபாட்டு விழாவை பற்றி உங்களுக்கெல்லாம் சொல்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் பெரமச்சூர் இரயில்வே கேட் அருகில் அமைந்துள்ள இந்த அருள்மிகு ஸ்ரீ ருத்ரம்மாள் கோயில் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக பங்காளிகளால் சேர்ந்து வீரசைவ ஜங்கமர்கள் கொண்டகிரி குலத்தார் வணங்கி வருகிறார்கள். ஆண்டுதோறும் மாசி மகம் திருநாளிலே இங்கே குலதெய்வ வழிபாடு நடைபெறுகிறது. இருபத்தேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பூச்சாட்டி இன்று பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொடியேற்றி இப்போ விழா கோலாகலமாக நடந்து வருகிறது. இக்குடிபாடுகளெல்லாம் தமிழ்நாட்டில் எல்லா இடங்களிலிருந்தும் வந்து சேர்ந்து மிகச்சிறப்பாக அம்மை அம்மனை வழிபட்டு வருகிறார்கள்.
இந்த வழிபாடு பாரம்பரியமாக வந்து வழிபாடு செய்வதனாலே ஸ்ரீ ருத்ரம்மாளுடைய பேரருள் மக்கள் எல்லாருக்கும் சிறப்பாக கிடைக்கிறது. அதனால் அவர்கள் எல்லாம் பல வேண்டுதல்களை கிடைத்து எடைக்கு எடையாக அவர்கள் பணம் போடுவதும் துலாபாரம் நடத்தி நடத்துகிறார்கள். இன்று இப்போ சாயங்காலம் சக்தி அழைத்து நாளை மாலை நாளை பொங்கல் வைத்து எல்லாம் சிறப்பாக வழிபாடு செய்வார்கள். ஒவ்வொரு வருடமும் மாசி மகம், அதுக்கு அடுத்த நாள் என்று ரெண்டு நாள் விழா சிறப்பாக கொண்டாடுவார்கள். வழிபடுபவர்களுக்கெல்லாம் தாங்கள் வேண்டியதையெல்லாம் அம்மன் செய்வதனால மக்கள் எல்லாம் நிறைய வருகிறார்கள், அருளை பெறுகிறார்கள். எல்லோரும் இதில் பங்கு பெற்று அம்மையனுடைய அருளை பெற வேண்டும் என்று நாங்கள் விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அவருடைய அருள் எங்கும் எப்பொழுதும் நிறைவி நிலைத்து நின்று எல்லாருக்கும் எல்லா நலன்களும் செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய குறிக்கோள். எல்லா அன்பர்களும் மனமாற நெஞ்சார எல்லா குடும்பத்தோடு இங்கு வந்திருந்து வழிபாடு செய்வதை பார்க்க மிக அழகாக இருக்கிறது, சிறப்பாக இருக்கிறது. ஆக உள்ளம் பெருங்கோயில் என்று சொல்வது போல உள்ளத்திலே ஸ்ரீ ருத்ரம்மாளை மனதிலே வைத்து வழிபடுகின்ற எல்லாருக்கும் அம்மை எல்லா நலன்களையும் தருகிறாள். எப்பொழுதும் வழிபட காத்திருக்கிறாள், அருள் புரிய காத்திருக்கிறாள். நாம் என்றும் வழிபட்டு அவருடைய பேரருளை பெற முயல்வோமாக. அம்மையனுடைய பேரருள் எல்லாருக்கும் உலகமெங்கும் பரவி அவர் அருள் சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல ஸ்ரீ ருத்ரம்மாள் திருப்பாதம் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
सज्जन रञ्जनि दुर्जन भञ्जनि धर्म शिरोमणि हैमवती सत्य सुभाषिणि नित्य सुवासिनि सरसि जहासिनि शम्भुसती। विश्वविनोदिनि भक्त प्रमोदिनि भाग्यप्रदायिनि शान्तिमती आत्मविलासिनि आर्तपरायणि अमृत।
वेदवती शूलधारिणि शैलविहारिणि मामाहि देवी चिदानन्दरूपिणि। ॐ सर्वाणि ॐ रुद्राणि ॐ आर्याणि वन्दनम्। ॐ कल्याणि ॐ ब्रह्माणि ॐ गीर्वाणि वन्दनम्। भगवति भार्गवि भैरवि भ्रामरि मारि मनोहरि मूकाम्बे भक्तवशङ्करि भवनाशङ्करि परमशिवङ्करि दुर्गाम्बे। ओङ्कारेश्वरि वर।
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.